வணக்கம் மக்களே, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம sign of affection அனிமேயோட எபிசோட் எயிட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் இதுதான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட். என் கேர்ள் ஃப்ரெண்டாக உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இட்சுவோமி சொன்னோன்னே உடனே நம்ம ஷின்னு எனது கேர்ள் ஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி யோ பார்த்துக்கிட்டே இருப்பான். ஒருவேளை நான் வந்தது இவங்களுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும்போது உள்ள உள்ள வரியா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின்னு கேட்டோன்னே இவன் உடனே நம்ம இட்சுவோமியும் நீ உள்ளே போறியா, உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். எனக்கு பயமாக தான் இருக்குது கொஞ்சம், ஆனாலும் நான் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினைக்கும். யுக்கி உள்ளே போனோன்னே ஆ எவ்வளோ சிடி கலெக்ஷன், டெடி பியர் கூட இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஷின்னு வந்து ஏய் இட்சுவோமி இந்த வாட்டி எத்தனை நாளைக்கு வந்து ட்ரிப்புக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி கேட்பான். அதுவா ஒரு மாதத்துக்கு மட்டும்தான். சரி உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ட்ரிங்க்ஸ்லாம் குடிப்பாளா? இல்லை இல்லை, அவளுக்கு வந்து பத்தொம்போது வயசு தான் ஆகுது. ஓ சேம் காலேஜா? ம் ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி இட்சோமி சொன்னோன்னே சரி என்னென்ன மா சாங்லாம் கேட்பா, சீடிலாம் நிறையா இருக்குது, ஏதாவது வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இல்லை இல்லை அவளை அவள் கேட்க மாட்டா, ஏன்னா அவளுக்கு காது கேட்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். என்ன என்ன சொன்னா, அவளுக்கு கேட்காதா, என்னது அப்படிங்கிற மாதிரி ஷின்னு வந்து அதிர்ச்சியை யோசிச்சுட்டு இருப்பானா. ஆமாம் அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே காது கேட்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏ அப்போ எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்க அப்படின்னோடனே உட்காரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அதுவா டைப் பண்ணிப்போம், இல்லைன்னா என் லிப்ஸை ரீ ரீட் பண்ணிப்பா அப்படிங்கிற மாதிரி இட்சோமி சொல்லுவான். இல்லைன்னா சைன் லாங்குவேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போ தான் ஒரு வாட்டி எம்மா வந்து இச்சு மறுபடியும் சைன் லாங்குவேஜ் மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் கற்றுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாள். ஓ இப்போ தான் எனக்கு புரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ ரெண்டு பேரும் கை பிடிச்சி இப்படி இப்படி பார்த்துட்டு இருப்பாங்களா, அதை வந்து ஷின்னு வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பான். சரி யார் ஃபஸ்ட்டு லவ் சொல்கிற மாதிரி கேட்டது, டேட்டுக்கு கூப்பிட்டது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நான் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சு சொன்னோன்னே ஓ நீ நான் கூட என்ன நினச்சேன்னா நீ எப்படியும் ஃபாரின்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கா, இப்போ ஏதாவது ஃபாரினரை தான் வந்து லவ் பண்ணுவேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே நானும் அப்படி தான் ரிலேஷன்ஷிப்குள்ளே போக வேணான்னு தான் நினச்சேன். ஆனால் யுக்கியை பார்த்ததுலேருந்து ஒவ்வொரு வாட்டியும் நான் யுக்கி கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு கிடைக்கிற சான்ஸ்லலாம் நான் யுக்கியை போய் மீட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏன் நான் கியோயா ரின்னு கூடலாம் வந்து தனியாக கூட போனேன், ஆனால் கூட எனக்கு யுக்கி கூட தனியாக இருக்கணும்னு அப்பப்போ தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஓ பாரேன், நீ இந்த மாதிரி எந்த பொண்ணுக்கிட்டே நடந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஷின்னி சொ ஷின்னு கூட சொல்லுவான். இப்போ ஷின்னு வந்து நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு சரி நீ இச்சுக்கு நான் லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்பானா. ஐயோ இப்போவே சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சைனில் I love you அப்படிங்கிற மாதிரி காட்டுமா. உடனே ஷின் வந்துட்டு இதுதான் அந்த சைனா அப்படின்னு இச்சு கிட்ட கேட்பான். ம் ஆமாம் அப்படின்னோடனே ம் ஹாப்பி ஃபார் you man, எப்படியோ நீ நல்லபடியாக சேர்ந்துட்ட, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து எம்மா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின்னு சொல்லுவான். பாவம் எம்மா ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் அவள் பாவம் தான், எப்படி உன்கிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ண போறா அப்படிங்கிறது எனக்கே தெரியல அப்படின்னோடனே இச்சு உடனே நீ என்ன பண்ண போற, நானும் அவளும் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துட்டோம், நான் இப்போ சொன்னாலும் எதுவும் மாற போகிறதும் இல்லை, எத்தனை வருஷமாக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எதுவும் மாறப்போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி கவலையாக பேசிகிட்டு இருப்பானா. அப்போ யுக்கி வந்து ஏதோ சீரியஸாக பேசுகிறாங்க போல இருக்கு, நான் வந்து அவங்க லிப்ஸ் எல்லாம் ரீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குனிஞ்சே இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில் கிளம்புனதுக்கப்புறம் நம்ம ஷின்னு வந்துட்டு பாரு பாரு திருப்பி கருப்பு கலரில் மாற ஆரம்பிச்சிருச்சு, டை அடிக்கணும்னா திரும்பி ஷாப்புக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கி கிட்ட நல்லா பார்த்துக்கோ இச்சுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லும். பத்தியா இதுதான் என்னோட ஷின்னு, நான் எப்படா உன்னோட ஷின்னா மாறினேன் அப்படிங்கிற மாதிரி ஷின் கேட்டுட்டு இருந்தோன்னா பின்ன இல்லையா என்ன அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பானுங்க. யுக்கி கூட சிரிக்க ஆரம்பிச்சிடும். ஆ எவ்வளோ நர்வஸாக இருந்துச்சு எனக்கு. இச்சு உடனே நர்வஸாக இருக்கியா யுக்கி அப்படின்னு கேட்டோன்னா அதுவும் ஒரு சைனை காட்டிட்டு ஆ இதுதான் நர்வஸாக இருக்கிறதுக்கு சைனா அப்படிங்கிற மாதிரி இச்சு கேட்பான். அடுத்தே ஹே யுக்கி, நீ அப்போ நேரத்துக்கு வந்து என் லிப்ஸை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட தானே, அதாவது கிஸ்ஸா ஹக்கான்னு நான் சொல்லும்போது நீ ஹக்குன்னு நினச்சிக்கிட்ட தானே, கிஸ்ஸா அப்படின்னு மறுபடியும் யுக்கி அதை யோசிச்சு பார்க்கும். அது அதுதான் உன்னோட ஹாயா, இந்த மாதிரி தான் ஹாய் சொல்லுவாங்களா அப்படின்னு யுக்கி கேட்டோன்னே இல்லை இல்லை நீ அப்போ பார்க்குறதுக்கு ஒரு ஸ்டோட்டு மாதிரி க்யூட்டாக இருந்த, அதனால தான் எனக்கு தோணுச்சு, வேணும்னா நீ பயப்படுறங்கிறதுனால இனிமேல் நான் சிக்னல் கொடுக்குறேன். சிக்னலா அப்படின்னு யுக்கி யோசிக்குமா. டக்குன்னு அவன் பக்கத்தில் வந்துட்டு அவளோட கன்னத்தை பிடிச்சிட்டு இப்படி தொய் தொய் அப்படிங்கிற மாதிரி அவள் கன்னத்தை தடவுவானா, இந்த மாதிரி இந்த மாதிரி நான் சிக்னல் கொடுக்குறேன் அப்படின்னோடனே அப்போ இந்த மாதிரிலாம் சிக்னல் கொடுக்கும்போது அப்போல்லாம் எனக்கு கிஸ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுமா. ஆ ஆமாம் அப்படி தான் வச்சுக்கணும், உனக்கும் ஒரு வேளை என்னை கிஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீயும் என்னை வேணால் கில்லு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கும். ஆ இதெல்லாம் பழகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சு சொல்லுவான். அடுத்து ஷின்னு வந்து கியோக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் இன்னைக்கு ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக ஷாப்புக்கு வருவேன், இதுக்கு தான் காலங்காத்தாலேயே கால் பண்ணியா? இல்லை இல்லை நான் இச்சு வந்து அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட காட்டினான். ஓ வந்தோடனே பெருமை பீத்த ஆரம்பிச்சிட்டானா, சரி அதை விடு, நான் வந்து இப்போ எம்மா கிட்ட போய் என்னோட லவ்வை சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின் கேட்டோன்னா ஹபாடா ஒரு வழியாக அதுக்கான நேரம் வந்துடுச்சா. ஆனால் எனக்கு என்னமோ இவ்வளோ நாள் இச்சுவுக்கு வந்து எம்மாவை ஏதோ ஒரு மூலையில் பிடிச்சிருக்குன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு என்னமோ எம்மாவுக்கு தான் ஒரு மூலையில் ஒன்றை பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆ ஐயோ இதெல்லாம் டவுட்டாக தான் இருக்குது, நீ வை வை நம்ம அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு இந்த கியோ வந்து கால் வச்சிடுவான். அடுத்து ஷின்னு வந்துட்டு எம்மாவுக்கு மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி எப்பயாவது உனக்கு லீவ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பான். உடனே அந்த எம்மா கூட வேலை பார்க்குறவங்க என்ன உன்னோட ஆள்கிட்ட இருந்து மெசேஜா, சிச்சே என் ஆள்லாம் கிடையாது, இது என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி எம்மா சொல்லும். அடுத்தே நம்ம யுக்கி வந்து காலேஜ்குள்ளே வருமா. அப்பாடா இது என்னோட செகண்ட் ஸ்ப்ரிங் பிரேக்கு, ஜாலியாக இருக்குது, போன வாட்டி இல்லாமல் இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு உள்ளே வரும்போது காலேஜ் உள்ளோட நோட்டீஸ் போர்ட்லேயே வந்து பார்ட் டைம் ஆள் வந்து எடுக்கிறது அந்த எடுக்கிற மாதிரியான நோட்டீஸ்லாம் ஒட்டியிருப்பாங்க.
சே இங்கேயே ஓட்டியிருக்காங்க, நான் எங்கெங்கேயோ போய் வேலைலாம் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது அடுத்து ஒய்ஷி வந்து அவன் ஃப்ரெண்டு கூட இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். டேய் கொஞ்சமாவது பெரிய மனுஷத்தனமாக நடந்துக்கோங்கடா, ப்ரெட்டுக்காகலாம் சண்டை போடுறீங்க அப்படின்னு இன்னொருத்தவன் சொல்லுவான். பார்த்தா அவனே ரெண்டு ப்ரெட் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அடுத்து எம்மா உள்ளே வந்தோடனே ஷின்னு கிட்ட, என்ன ஷின் நீ ப மெசேஜ்லாம் பண்ண அதிசயமாக என்கிட்ட பேசணுன்னு ஏதாவது முக்கியமான விஷயமா, நீ என்னன்னாலும் என்கிட்ட அட்வைஸ் கேட்கலாம் தெரியுமா, நான் சொல்லுவேன் அப்படின்னோடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி உட்காரு, இதே மாதிரி எனக்கு சின்ன வயசில் ஒரு ஹேர்டோ கூட பண்ணி விட்ருக்கல நம்மள ரூ ஸ்கூல் ரூஃபில், அது எவ்வளோ நல்லா இருந்துச்சு, நீ இதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் நல்லா பண்ணிகிட்டு இருக்க எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷின்னை வந்து பாராட்டிகிட்டு இருக்கும். சரி சரி ஷாம்பு பண்ணலாம் வா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின்னு வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ என்கிட்ட நீ வந்து இதை ஞாபகம் இருக்கான்னு கேட்குறியா என்ன, அதை எப்படி நான் மறப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஷின்னு வந்து அதை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு எம்மாவை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. ஆனால் இந்த எம்மா புதுசாக வந்த நம்ம இச்சுவோவை தான் வந்து ரொம்ப பிடிச்சி அவன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ ஸ்கூல் படிக்கும் போதே இந்த இச்சு வந்துட்டு மேலே மாடியில் தான் எப்பயுமே போய் ஷின்னு சாப்பிட்டுட்டு இருப்பான். பார்த்தா இச்சுவோமியும் அங்கே நின்று ஏதோ ஒரு கேக் மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பானா. ஆ இவனுக்கு அந்த கேக்லாம் கிடச்சிருக்கா அப்படின்னு ஷின்னு அவனை கிராஸ் பண்ணி நடக்கும்போது, ஹே இதுதான் தெரியுமா நைஸ் ஸ்பாட்டு, நான் இங்கே சாப்பிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ஷின் கிட்ட அவன்கிட்ட பேசிட்டு உன் பேர் என்ன அப்படின்னு இச்சு வந்து ஷின் கிட்ட கேட்பான். என் பேர் வந்து ஷின் அப்படின்னோடனே இவனும் என் பேர் இச்சுவோமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஷின்னையே பொண்ணாக போட்டு ஹீரோயினாக போட்டிருக்கலாம், பார்க்கறதுக்கு அவன் தான் அழகாக இருக்கும். அடுத்து ஷின்னு வந்து தனியாகவே போய் ஸ்கூலில் அட்டன் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரூஃப்க்கு போகிறது இதே வேலை தான் வச்சுருப்பான். ஒரு வாட்டி எம்மா பார்க்கும்போது எம்மா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேரும் அவளை திட்டிட்டு நடந்து போகிறத பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மறுபடியும் ரூஃப்க்கு போயிடுவான். போனதுக்கப்புறம் பார்த்தா ஓ இன்னைக்கு வந்து இந்த இச்சு இங்கே வரல போல இருக்கு அப்படின்னு அவன் பாட்டுக்கு உட்காந்து ஒரு இடத்துல பாட்டு கேட்டுட்டு இருப்பான். அப்போ வந்து இந்த எம்மா வந்து ஓடி வந்துட்டு இச்சுவோமி அப்படின்னு கத்திக்கிட்டே வருமா. ஓ ஷின் நீ தான் இங்கே இருக்கியா அப்படின்னு உடனே சின்னு வந்துட்டு உனக்கு வந்து என்ன தெரியுமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஏன் தெரியாது, நீ பக்கத்து கிளாஸ் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு இன்னமும் இந்த மாதிரி வயர்டு ஹெட்ஃபோன்ஸை தான் நீ யூஸ் பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும். ஆ ஆமாம் இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல அதனால தான், சரி நானும் உன் கூட உட்காந்து கேட்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அது பாட்டுக்கு கேட்க ஆரம்பிச்சிரும். ஏய் சூப்பராக இருக்குல்ல இந்த ட்ராக்கு தான் நல்லா இருக்கும் இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு போச்சு போச்சு லஞ்ச் பிரேக்கே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஏந்திரிச்சு அது பாட்டுக்கு சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிடும். இந்த சின்ன என்ன வந்தா கேட்டா அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பானா. அடுத்த நாளே வந்து இந்த ஷின் கிட்ட ஒரு சிடி கொடுத்து இங்கே பத்தியா இது நல்லா இருக்கும் இதை கேட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும். எதுக்கு கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பான்.
பத்தியா, அதனால தான் உனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஷின் கிட்ட சொல்லிட்டு இருந்தோன்னே, நீ கூட தான் இப்போல்லாம் தனியாக இருக்க, உன் கூட கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னோடனே, ம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் பிஸ்னஸே ரொம்ப டயரிங்காக இருக்குது, அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்க ட்ரை பண்ணிட்டு சரி எதுக்கு மாற்றிக்கணும் அப்படின்னு தனியாகவே இருக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். சரி அதெல்லாம் விடு, இந்த சீடி பற்றி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உன்கிட்ட என்னன்னு கேட்குறேன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அடுத்து ஷின்னை வீட்டுக்கு போயிட்டு அந்த சீடியெல்லாம் கேட்டு பார்ப்பானா, சா எம்மாவுக்கு பயங்கர டேஸ்ட் இல்லை, இந்த மாதிரிலாம் அவள் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பான். அடுத்தே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறது சாப்பிட்றது அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இச்சுவும் வருவானா. இச்சுவும் வந்தோடனே மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸாகவும் மாறிடுவாங்க. அங்கே போகிறது சாப்பிட்றதுக்கு கேன்டீனுக்கு போகிறது அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒன்றாவே இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்தே வந்துட்டு ஒரு நாள் அதாவது நம்ம ஷின்னும் எம்மாவும் மட்டும்தான் மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. அப்போ வந்துட்டு இன்னைக்கு இச்சு வரவே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம எம்மா வந்து சொல்லிட்டு இருக்கோம். ம் ஆமாம் சரி நான் வந்து உன்னோட ஹேரை டச் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷின் கேட்டோன்னே, என்ன என்ன சொல்கிற, சரி சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் ஒரு நாள் ஸ்டைலிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா, அதனால தான் சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஹேர் டூ பண்ணி விடுவான். ஈ சூப்பராக இருக்குல்ல, சூப்பராக பண்ணியிருக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி நம்ம எம்மா வந்துட்டு ஷின் கிட்ட சொல்லுமா. ம் ஆமாம் சரி இந்தா புடி உன்னோட சீடி, இல்லை பரவாயில்ல உனக்கு பிடிச்சிருந்தா நீயே வச்சுக்கோ, நிஜமா நான் வச்சுக்கட்டுமா? ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி எம்மா சொன்னோன்னே, அதாவது அப்பையிலேருந்தே இவனுக்கு வந்து எம்மாவை ரொம்ப பிடிச்சிரும் போல இருக்கு. நீ உனக்கு வந்து இச்சுவை ரொம்ப பிடிக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ம் ஆமாம் நான் எப்போ பாரு அவன்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன் தெரியுமா, ஆனால் அவன் தான் என்னை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஏன் உனக்கு இச்சுவை ரொம்ப பிடிச்சிருக்கு? இந்த மாதிரி நான் எந்த பையனும் நினச்சதே இல்லை, அவனை பார்த்தோன்னே அப்படியே பச்சாக்குன்னு என் இது நெஞ்சுக்குள்ளே போயிட்டான், என்னால் வெளியில் வரவே முடியலை அதுலேருந்து அப்படிங்கிற மாதிரி நம்ம எம்மா சொல்லிகிட்டு இருக்கோம். ஓ அப்படியா, நீ கூட தான் ஷின் பாப்புலராக இருக்க கேர்ள்ஸ் கிட்டலாம் அப்படிங்கிற மாதிரி எம்மா சொல்லும். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்குதானே அப்படிங்கிற மாதிரி இந்த எம்மா கேட்டுட்டு இருக்கும். அடுத்தே போய் நம்ம ஷின்னு வந்துட்டு இச்சுக்கிட்ட, நீ ஏன் எம்மாவை லவ் பண்ணக்கூடாது, அவள் எவ்வளோ அழகாக இருக்கா, நான் இப்போதைக்கு யாரையும் லவ் பண்ணுறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவானா. அடுத்து ஷின்னு கேட்ட ஒரு பொண்ணு வந்துட்டு, எனக்கு உன்னை ரொம்ப நாளாக ரொம்ப பிடிச்சிருக்குது, நீ என்ன ஓகே சொல்லேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஷின்னு ஓகே சொல்லிடுவான். ஏன்னா நான் எவ்வளோ தான் எம்மாவை லவ் பண்ணாலும் நான் வந்து இச்சுவுக்கு மேட்ச் ஆகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது இவங்க மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்களா. கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு லஞ்சை தூக்கி போட்டுட்டு, நான் தானே இன்னைக்கு உனக்கு லஞ்ச் கொண்டு வரேன்னு சொன்னேன், எனக்கு தெரியும் உனக்கு அந்த எம்மாவை தான் பிடிச்சிருக்குதுன்னு, ஏன்னா நீ எப்போ பாரு அவளையே தான் பார்த்துக்கிட்டு இருக்க, இது கூடவா தெரியாமல் இருக்கும், என்னை ஒரு வாட்டியாவது அந்த மாதிரி நீ பார்த்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு வந்து சண்டை போட்டுட்டு, நீ ஏன் பேசாமல் அவளையே லவ் பண்ணக்கூடாது, அவகிட்டயே டேட்டிங் கேட்டிருக்க கூடாது. அப்போ ஷின் வந்துட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு, என்ன நடந்தாலும் சரி எம்மாவை நான் செத்தாலும் சரி நான் காதலிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான்.
ரொம்ப மோசம், நீ சரியான ஜர்க்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த எம்மா வந்து திட்டிகிட்டு இருக்கும். ஏன்டா இந்த மாதிரிலாம் சொல்கிற என்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி திட்டிகிட்டு இருக்குமா. அதோட அவங்க ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவாங்க. ஹீ என் ஹேர் இப்போ சில்கியாக மாறிடுச்சு தெரியுமா, என்னை நீ எப்பெல்லாம் தெரியுமா அழகாக காட்டிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த எம்மா வந்துட்டு ஷின் கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஷின் வந்துட்டு ஏம்மா நான் சொல்கிறத கேளேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு தெரிஞ்சு இச்சுக்குன்னு இதை பாப்பான் தானே அப்படின்னோடனே அவன் வந்து வேற ஒருத்த அதாவது வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்ல வருவான். ஆனால் இந்த பிள்ளை திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்குமா. சரி நீ அவனை லவ் பண்ணுறதானே பண்ணு அப்படின்னு விட்டுருவான். அடுத்து யுகி கிட்ட ரின் ரின் வந்துட்டு ஹீ புதுசாக அவனோட நோட் டேக்கர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க, நான் சாரிப்பா நான் எனக்கு தேர்ட் இயருக்கு நிறைய விஷயம் இருக்குது, அதனால தான் நான் குவிட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே டக்குன்னு பார்த்தா இச்சு வர ஆரம்பிச்சிருவானா. இச்சுவை பார்த்தோன்னே நம்ம யுக்கி வந்துட்டு டக்குன்னு வெக்கப்பட்டுக்கிட்டே திரும்பிடும். ஆ காலேஜில் பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்ச் ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு நினைக்குமா. பார்த்தா பின்னால் இருந்து அவளை கட்டி பிடிச்சிக்குவான். ஆ நம்ம நாலு பேரும் எங்கேயோ போய் ரொம்ப நாள் ஆச்சுல, பேசாமல் கியோயும் கூட்டிகிட்டு நம்ம எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரின் சொல்லிட்டு இருக்குமா. இவன் வந்து யுக்கியை கூப்பிடுவான். அப்போ இச்சும் அவளை கூப்பிட்டுட்டு நம்ம நாலு பேரும் திரும்பி ஒரு நாள் ட்ரிப்பு மாதிரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவள் சொல்கிறான் அப்படின்னோடனே ஓ எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லுமா. அடுத்து நம்ம சைன் லாங்குவேஜ் பூட் கேம்ப் மாதிரி ஒரு டே ட்ரிப் போவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே யுக்கியும் ஆ போகலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆறா சயோனா.